அது கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, ஒழுங்காக இருந்துக்கோ, இல்லாட்டி உன்னை தொலைச்சி கட்டிடுவேன்னு அது இப்படி இப்படி சொல்கிறார். இல்லை பேசாத, அதெல்லாம் கூடாது அப்படின்னு ஏதோ சொல்கிறார். அது வந்து அவர் சொல்கிறதுக்கான உரிமை அவருக்கு இருக்குது. ஆனால் அவர் பொது இடத்துல சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து அஞ்சு பர்சன்ட் அஞ்சு சீட்டு அஞ்சு இடத்துல போட்டி போட்டு அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டு நீ இருபத்தி மூணு இடத்துல போட்டி போட்டு பதினோரு பர்சன்ட் பெரிய வெற்றியா? ரெண்டாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எந்த தொகுதியிலாவது நீங்கள் லீடிங்கில் இருக்கீங்களா? எதுலேயும் இல்லை. குஷ்புக்கு போட்டி போட சான்ஸ் கொடுக்கலன்னு கோவம், விஜயதாரணிக்கு ரிசைன் பண்ணிட்டு வந்து என்னை கண்டுக்கலன்னு கோவம். ஆனால் ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்கு எதாவது பதவி கொடுத்தாலும் வெளில வருவாங்க, அது வரையும் அமைதியாக தான் இருப்பாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அங்கே வந்து அண்ணாமலைக்கும் டோஸ் விழுந்திருக்கு. நீ வந்து ஏமாத்திட்ட, சரியாக வரல, நீ சொன்ன புள்ளி விவரம்லாம் தவறு, நம்ம கூட்டணி இருந்தால் இத்தனை ஒரு அஞ்சு இடங்கள் வாங்கியிருக்கலாம், நம்ம இப்போ ஷார்ட்டேஜ் ஆகி போச்சு நமக்கு, இந்த மாதிரி இப்போ இன்னொருத்தரை நம்பி ஆட்சி நடத்த வேண்டியதாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணல. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல நா நாடார் சங்க சங்கங்கள்லாம் பிஜேபியில் ஆதரவாக இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து தமிழிசைக்கு ஆதரவாக போயிட்டாங்கன்னா அங்கே ஓட் பேங்க் காலி ஆகிடும்.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
இப்ப சமீபத்தில் நடந்த தமிழிசை தமிழிசை பிரச்சனையை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் அமித்ஷா பண்றது வந்து சரியா?
இல்லை, தமிழிசை பிரச்சனை ரொம்ப சுலபங்க. அதாவது அந்த அம்மா ஒரு க தமிழ் தமிழ்நாடுக்கு பாஜக தலைவராக இருந்தாங்க, அப்புறம் கவர்னராக போனாங்க, அப்புறம் வந்தாங்க, எலெக்ஷன் நின்னாங்க. அவங்க எல்லா எலெக்ஷனும் வாய்ப்பு கொடுத்தாங்க, எல்லா எலெக்ஷனும் அவங்க தோத்தாங்கன்றது வேறு விஷயம். பட் அவங்க தோத்தது கவர்னர் பொறுப்பு விட்டு வந்து தோத்ததில் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்திருக்கு, ஒரு வேதனை இருந்திருக்கு. அதை வெளிப்படுத்துகிற மாதிரியான விஷயத்தை அவங்க சொன்னாங்க. கூட்டணி அமைஞ்சு தான் வெற்றி பெற்று போனாங்க. அது உண்மைதான். ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்காங்களோ இல்லையோ, சில இடங்களில் வாய்ப்புகள் இருந்தது உண்மை. அது அதனால் நம்ம ஹைப்போத்தட்டிக்கலாக இருந்திருந்தால் நடந்திருந்தால்லாம் பேச முடியாது ஆக்சுவலாக. ஸோ அதை அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு பாஜகவில் சமூக விரோதிகள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அது உண்மை தானே. நீங்கள் கடந்த ஒரு வருஷம் பேப்பர் எடுத்து பாருங்கள், எத்தனை பாஜக ஆட்கள் அரெஸ்ட் ஆகிருக்கான் பாருங்க, குற்றச்செயல்களில் ஈடுபட்டவங்க.
அவங்க பின்னணியே ரொம்ப மோசமானது.
அது உண்மைதான். அது மாதிரி எவ்வளோ பேர் சேர்ந்தாங்க பாருங்கள், எல்லாமே எவ்வளோ ரவுடிலாம் சேர்ந்துருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கலாம் அதில். ஸோ அதனால் அவங்க சொன்னது உண்மைதான், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அண்ணாமலைக்கு வந்து என்னென்னா அவருக்கும் டோஸ் விழுந்திருக்கு. அவர் வந்து கட்சியை வந்து ஏமாற்றிட்டார். பதினோரு பர்சன்ட்ன்றது ஏமாத்து வேலை. நீங்கள் வந்து அஞ்சு பர்சன்ட் அஞ்சு சீட்டு அஞ்சு இடத்துல போட்டி போட்டு அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டு நீ இருபத்தி மூணு இடத்துல போட்டி போட்டு பதினோரு பர்சன்ட் பெரிய வெற்றியா? ரெண்டாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எந்த தொகுதியிலாவது நீங்கள் லீடிங்கில் இருக்கீங்களா? எதுலேயும் இல்லை. உங்கள் நாலு பேர் எம்எல்ஏ இருக்கிற தொகுதியிலே நீங்கள் பின்னாடி இருக்கீங்க நீங்கள் ஆக்சுவலாக. அதனால் நீங்கள் வந்து வாக்கு சதவீதம்
அப்போ பிஜேபியில வந்து ஓட்டு பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாட்டுல எவ்வளவு சார் இருக்கும்?
அது எவ்வளோ இருக்குன்றது சந்தேகமாக இருக்குது இப்போ. ஏன்னா வந்து இந்த பதினோரு பர்சன்டே உண்மையான்றது கேள்விக்குறியாக இருக்குது. அதுலேயே மற்றவங்க ஓட்டெலாம் கலந்துருக்குல்ல. அதில் போட்டி போட்ட எட்டு பேர் வந்து டி டி டிடிவி ஓட்டு இருக்குது, ஏசி சண்முகம் ஓட்டு இருக்குது, பாரிவேந்தர் ஓட்டு இருக்குது, இவர் ஓட்டு தேவநாதன் யாதவ் ஓட்டு இருக்குது.
டிடிவி இருக்காரு,
இதெல்லாம் சேருது இல்லை அதில். அவங்களாம் இண்டிவிஜுவலாகவே ஓட்டு வாங்குவாங்கல்ல.
ஓபிஎஸோட ஓட்டு இல்ல. எனக்கு தெரிஞ்சு டிடிவியே ஒரு நாலு சதவீத ஓட்டு வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து அவர் வச்சுட்டு இருந்தாரு போல, கள நிலவரம் வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை ரெண்டு பர்சன்ட் வரையும் இருந்தவருக்கு. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் ஓட்டு அது முழுசாக இருக்கா, நீங்கள் உங்கள் உங்கள் ஓட்டுனே கூட வச்சுக்கலாங்க பதினோரு பர்சன்ட். ஆனால் நீங்கள் வந்து இருபத்தி மூணு இடங்களில் போட்டி போட்டு பதினோரு பர்சன்ட் வாங்குறது பெரிய விஷயமா?
உங்கள் எட்டு வேட்பாளர்கள் அதிகமான ஓட்டு வாங்குற அளவுக்கு செல்வாக்கோடு இருந்திருக்காங்க. அது வந்து பெரிய விஷயமா? இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. அப்போ நீங்கள் நீங்கள் எம்எல்ஏவாக இருக்கிற தொகுதிகள்லேயே, அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிற அசம்பிளி கான்ஸ்டியூன்சிலேயே நீங்கள் லீடிங்கில் வரல, ஏன் தோற்று அங்கேயே பின்னாடி த பின்தங்கிட்டீங்க அங்கேயே? ஆனால் உங்களுக்கு அந்த செல்வாக்கு ஒன்றும் உயரலை, நீங்கள் மேலிடத்தை வேணால் ஏமாற்றலாம். ஸோ அதுதான் வந்து இவங்களுடைய வருத்தமாக இருக்குது. பாஜகவில் இருக்கிற பெரும்பாலான சீனியர் தலைவர்களோட வருத்தம் அதுவாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து அவங்க வந்து வெளியில் வெளிப்படையாக பேசுகிறாங்க. இதை போய் அங்கே வத்தி வச்சுட்டாங்க. ஆனால் அங்கே வந்து அண்ணாமலைக்கும் டோஸ் விழுந்திருக்கு. நீ வந்து ஏமாற்றிட்ட, சரியாக வரல, நீ சொன்ன புள்ளி விவரம்லாம் தவறு, நம்ம கூட்டணி இருந்தால் இத்தனை ஒரு அஞ்சு இடங்கள் வாங்கியிருக்கலாம், நம்ம இப்போ ஷார்ட்டேஜ் ஆகி போச்சு நமக்கு, இந்த மாதிரி இப்போ இன்னொருத்தரை நம்பி ஆட்சி நடத்த வேண்டியதாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணல, நாங்கள் எவ்வளோ சொன்னோம் கேட்கல அப்படின்னு அவருக்கும் டோஸ் விழுந்தது. அதனால தான் கோயம்புத்தூர்ல இறங்கினோடனே நான் வந்து பேட்டி கொடுக்க மாட்டேன்னு போயிட்டேன். இப்போ இந்த அம்மாவுக்கு என்னென்னா, இந்த அம்மா வந்து அமித்ஷா அப்போ தான் பார்த்தாரு நினைக்கிறேன், அந்த சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்பு விழாவில். அது கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, ஒழுங்காக இருந்துக்கோ, இல்லாட்டி உன்னை தொலைச்சி கட்டிடுவேன்னு அது இப்படி இப்படி சொல்கிறார். இல்லை பேசாத, அதெல்லாம் கூடாது அப்படின்னு ஏதோ சொல்கிறார். அது வந்து அவர் சொல்கிறதுக்கான உரிமை அவருக்கு இருக்குது. ஆனால் அவர் பொது இடத்துல சொல்லக்கூடாது. ஒரு லேடி அவங்க வந்து ஏதோ வணக்கம் செலுத்துறாங்கன்னா பொது இடத்துல உங்கள் கட்சி விஷயத்தை வந்து நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா அப்போ இவங்களுக்கு எவ்வளோ இன்சல்ட் ஆகிருப்பாங்க, ஊண்டாயிருப்பாங்க. நீங்கள் தனியாக கூப்பிட்டு ஏம்மா கட்சி விவகாரத்தை வெளில பேசாத, இதெல்லாம் கட்சி ஃபாரத்தில் பேசிக்கோங்க, இல்லை எங்களுக்கு லெட்டர் எழுதி கொடுங்க, நீங்கள் தனியாக பேசக்கூடாதுன்னு அப்படி சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அதெல்லாம் சொல்லாமையே வந்து இது மாதிரி பொது மேடைகளை மிரட்டுறது இருக்குது பார்த்தீங்களா, அதை அவங்க அவர் பண்ணியிருக்கக்கூடாது ஆக்சுவலாக. அது இனிமேல் வந்து தமிழிசை தான் வந்து இந்த விஷயத்தை எப்படி எடுத்துன்னு போகிறதுன்றது அவங்க தான் பார்க்கணும் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து அவங்க ரொம்ப ஊண்டாயிருப்பாங்க. அது அந்த ஊண்டானதுலேருந்து அவங்க எப்படி வந்து வெளியில் வராங்க, எப்படி வந்து தன்னை கட்டமைச்சிக்கிறாங்க, மறுபடியும் எப்படி வந்து பப்ளிக்கை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க நேற்று பேட்டி கொடுக்கலன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ இது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு காயப்படுத்துகிற, அவங்கள காயப்படுத்துகிற ஒரு விஷயந்தான். ஆனால் இவங்க பேசிட்டாங்கன்றதுனால பொது இடத்துல வந்து காயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தனியாக பார்த்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் இல்லாமல் கூட வாயால் கூட சொல்லியிருக்கலாம் அமித்ஷா, வெளியில் கட்சி விஷயத்தானே பேசாதீங்கம்மா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு சொல்லிக்கலாம். அது சொல்லாமல் இது மாதிரி ஆக்ஷனில் சொல்கிறது வந்து அமித்ஷா வந்து அவருடைய அவர் பதவி இருக்கல ஹோம் மினிஸ்டர், அந்த அந்த ஆணவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம், நான் பெரிய ஆள், நான் பெரிய இடத்துல உட்காந்துருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இது வந்து தனி இனிமேல் தமிழிசை வந்து என்ன என்ன முடிவு எடுப்பாங்க, அவங்க காயப்பட்டிருக்காங்க, அவங்க தனி கட்சியெலாம் ஆரம்பிக்க மாட்டாங்க. அவங்க இந்த கட்சி அவங்களுக்கு நிறையா பண்ணியிருக்குன்றதுனால கொஞ்ச நாள் அமைதியாக இருப்பாங்க. அமைதியாக இருந்து ஏதாவது பதவி கிடைக்குமான்னு வெயிட் பண்ணுவாங்க, அதுக்கேற்றபடி செயல்படுவாங்க. ஆக்சுவலாக
இல்ல, இது சமூக வலைத்தளங்கள்லயும் இது ரொம்ப ட்ரெண்டிங்கா சுத்தின்னு இருக்கு. இந்த இந்த விஷயங்களே இந்த எல்லா நியூஸ் விளம்பர நியூஸ் சேனல்லையும் வந்து இதுதான் வந்து போயின்னு இருக்கு. ஆஹ் இது வந்து ஒரு பேசும் பொருள் ஆக தமிழிசைக்கு ஒரு எட்ஜ் வந்து கூடாதா? அண்ணாமலையை விட ஒரு எட்ஜ் வந்து அவங்க பிஜேபிலையும் சரி இங்க பொது இடங்கள்ல தமிழிசை மேல ஒரு எட்ஜ் வந்து அதிகரிக்காதா வாய்ப்புகள்?
இல்லை, அதாவது தமிழிசை மேலே ஒரு பரிதாபம் வரும். சரி, அவங்க என்ன பேசிட்டாங்க, இப்படி போய் பொது இடத்துல போய் இப்படி போய் கண்டிக்கிறாரு அவர், என்ன பேசிட்டாங்கன்னு ஒரு அனுதாபம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை விட இன்னொரு அனுதாபம் என்னென்னா, அந்த அவங்க சார்ந்திருக்கிற இனம் இனத்தை சேர்ந்த சங்கங்கள்லாம் போர்க்கொடி தூக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து சவுத்தில் வந்து பாஜக ஆதரவாளர்கள். அவங்க வந்து எங்கள் இனத்தை இது வந்து நீங்கள் அவமதிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க இப்போ நேற்று நோட்டீஸ்லாம் அந்த பக்கம் அடித்து ஒட்டியிருக்காங்களாம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல நா நாடார் சங்க சங்கங்கள்லாம் பிஜேபியில் ஆதரவாக இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து தமிழிசைக்கு ஆதரவாக போயிட்டாங்கன்னா அங்கே ஓட் பேங்க் காலி ஆகிடும். அதனால் இனிமேல் பிஜேபி தலைமை வந்து தமிழிசையை கூப்பிட்டு கொஞ்ச நாள் அமைதியாக இருன்னு சொன்னால் கூட நாளைக்கே அமித்ஷா கூட வேறு ஏதாவது கூட சொல்லுவார், நான் அவங்ககிட்ட சொன்னதே வேறு விஷயம், இது மாதிரி தவறாக போயிருக்கு அப்படின்னு கூட அவர் சொல்கிறது. ஏன்னா ஓட் பேங்க் போயிடுதாங்க. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் ஓட் பேங்க் போயிடும். அதனால் அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க, இனிமேல் இதை டேமேஜை சரி பண்ணுறது எப்படின்னு யோசிப்பாங்க. தமிழிசையும் வந்து நமக்கு பிஜேபி கட்சி நிறையா பண்ணியிருக்கு, நம்ம எதுக்கு முறைச்சிக்கணும், அமைதியாக இருக்கலாம், அவங்களும் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அவங்க காயப்பட்டது காயப்பட்டது தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இப்போ அண்ணாமலை வந்து இப்போ பிரஸ் மீட் இன்னொரு பிரஸ் மீட் வச்சா இந்த கேள்விகள் வந்து கண்டிப்பா வந்து எழுப்புவாங்க. இதை வந்து எப்படி அவர் ஃபேஸ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
அவர் ஃபேஸ் பண்ணுவார்னா அது வந்து அவங்க என்ன பேசினாலும் எனக்கு தெரியாதுங்க, இதை என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் தமிழிசையை கேட்டுக்கோங்க, என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லுவார்.
இது இது பாஜகக்குள்ள வந்து பிளவு வந்து ஏற்படுத்தும் தானே இது ஆக்சுவலி?
இல்லை, விளவெல்லாம் பெரிய அளவுக்குலாம் இது ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழிசை எங்கே போவாங்க, எந்த கட்சிக்கு போவாங்க? அதனால் அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்களே தவிர வேற ஒன்றும் ஒரு டிராஸ்டிக்கான முடிவு அவங்க எடுப்பாங்களான்னு தோணல எனக்கு ஆக்சுவலாக.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து ஆர்எஸ்எஸ், அதாவது உயர் ஜாதி வகுப்பினர் வந்து த பாஜகல இருந்து சில பேர் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து தமிழிசை பின்னாடி வந்து சேர்றதுக்கோ ஒரு ஆதரவு குரல் கொடுக்கறதுக்கோ ஒரு வாய்ப்புகள் எதனா இருக்குமா அண்ணாமலைக்கு எதிராக?
இல்லை, அவங்க பாஜக அவங்களோட பா பாயிண்ட் என்னவா இருக்குன்னா, தமிழிசை மாதிரி உழைக்கிறவங்களெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு தேர்தல் நிற்க வச்சுட்டு நிர்மலா மாதிரி ஒன்றுமே ராஜ்யசபா மூலமாக மந்திரி ஆக்குறாங்கல்ல, அது நிறைய பேர் சமூக வலைத்தளத்தில் கம்பேர் பண்ணி போடுறாங்க. பாடுபட்ட தமிழிசைக்கு வந்து ஒன்றுமே கிடையாது, அப்படியே வந்து உயர் ஜாதியை சேர்ந்த நிர்மலாவுக்கு வந்து டக்குன்னு உடனே ராஜ்யசபா பெரிய பெரிய அமைச்சர் போஸ்ட்லாம் கொடுக்குறாங்கன்னு அது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே தமிழிசைக்கு அந்த மாதிரி ஒரு அனுதாபம் இருக்குது. இப்போ இதுவும் சேரவே இன்னும் கூடுதல் அனுதாபம் வந்திருக்கு இப்போ அமித்ஷா திட்டத்தினால. ஆனால் தமிழிசை வந்து இந்த இடத்துல பொறுமையாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரொம்ப இந்த விஷயத்தை இன்னும் மேலும் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா மாற்றாமல் இதை சுமூகமாக கொஞ்சம் அடங்கி போகிற மாதிரியான ஒரு செயல்பாடுகளை தான் அவங்க இறங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு எந்த கட்சிக்கு போனாலும் பெரிய அளவுக்கு லாபம்லாம் கிடையாது. அதனால் இதுலேயே கொஞ்சம் இருந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் ஆச்சுன்னா பாஜக தலைமையை மீண்டும் கூட்டு ஏதாவது பதவி கொடுக்குறோம் அவங்க நம்புவாங்க.
இப்போ இந்த குஷ்பு, விஜயதரணி அவங்களோட நிலைமை வந்து இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இப்போ நிலைமை, அவங்களோட நிலைமை எது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு பேரையும் நம்ம தேட வேண்டியதாக இருக்குது, காணவில்லைன்னு போ பேப்பரில் போட வேண்டியதாக இருக்குது. எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே, காணவில்லைன்னு போட்டால் குஷ்பு பிரச்சாரமே பண்ணலையே, அவங்க என்ன பண்ணாங்க? விஜயதாரணி என்ன பண்ணாங்க? எல்லாருக்குமே வருத்தத்தில் இருக்காங்க அவங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கடை குஷ்புக்கு போட்டி போட சான்ஸ் கொடுக்கலன்னு கோவம், விஜயதாரணிக்கு ரிசைன் பண்ணிட்டு வந்து என்னை கண்டுக்கலன்னு கோவம். ஆனால் ரெண்டு பேருமே வந்து அவங்களுக்கு எதாவது பதவி கொடுத்தாதான் வெளில வருவாங்க, அது வரையும் அமைதியாக தான் இருப்பாங்க. ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
சரத்குமார் அவர் கட்சியே கலைச்சிட்டு வந்தாரு. இப்போ அவருடைய நிலைமைங்களாம் எப்படி சார்?
அவருக்கு கொடுத்ததெல்லாம் தான் கோவம் குஷ்புக்கு.
கட்சியை கலைச்சிட்டு கட்சியை கட்சி பெரிய கட்சி ஒன்றும் கிடையாது. வந்த உடனே அவருக்கு சீட் கொடுத்தீங்கல்ல, அது குஷ்பு கோவம் வராதா? ராதிகா கொடுத்தது பிரச்சாரமே பண்ணல.
தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குன்றாங்க, இது எந்த அளவு உண்மை? ஓட்டு பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறது என்பது என்று சொல்வதே ஒரு மாயையான விஷயம். அது வந்து ஏமாத்து வேலை. அது வந்து தோற்று போனவங்க சொல்கிற சொத்தைவாதம். இந்த மாதிரி பர்சன்டேஜ் சொல்கிறது, ரெண்டாவது வந்திருக்கேன்றது, மூணாவது வந்திருக்கேன்றதெல்லாம் ஒரு சொத்தைவாதம். ஏன்னா அடிப்படையாக பாருங்கள், பாஜக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் தனியாக போட்டி போட்டபோது மூணு பர்சன்ட் ஓட்டுக்குள்ளே தான் வாங்கினாங்க இரநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டியூன்சியில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஐந்து தொகுதிகளில் போட்டி போட்டு அதிமுக கூட்டணி, பாமக எல்லாமே சேர்ந்து இருந்துமே நீங்கள் ஃபைவ் பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் வாங்கினீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் எத்தனை தொகுதியில் தாமரை போட்டி போட்டிருக்கு? இருபத்தி மூணு தொகுதியில் தாமரை போட்டி போட்டிருக்கு. வாங்கின பர்சன்டேஜ் எவ்வளோ? பதினோரு பர்சன்ட். அதுலேயும் பாமக ஓட்டு இருக்குன்றாங்க, நான் அதை விட்டுறேன். ஆனால் இருபத்தி மூணு தொகுதியில் போட்டி போட்டு நீங்கள் பதினோரு பர்சன்ட் வாங்கின்றது பெரிய வெற்றி. அது ஆக்சுவலாக ஐந்து தொகுதியில் போட்டி போட்டு ஐந்து புள்ளி ரெண்டு பர்சன்ட் வாங்கின நீங்கள் பதினோரு தொகுதியில் போட்டி போட்டு இருபது இருபத்தி மூணு தொகுதியில் போட்டி போட்டு பதினோரு பர்சன்ட் தான் வாங்கியிருக்கீங்க. அது வெற்றியே கிடையாது என்பது என்னுடைய கருத்து. அதுலேயும் பாமக ஓட்டு உள்ளே இருக்குது, ஜான் பாண்டியன் ஓட்டு உள்ளே இருக்குது, ஓபிஎஸ் ஓட்டு உள்ளே இருக்குது, ஏசி சண்முகம் ஓட்டு உள்ளே இருக்குது, எல்லார் ஓட்டு பாரிவேந்தர் ஓட்டு இருக்குது, தேவநாதன் யாதவ் யாதவர்கள் ஓட்டு உள்ளே இருக்குது, எல்லார் ஓட்டும் உள்ளே இருக்குது. அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்த வெற்றி வந்து நீங்கள் போட்டி போட்ட இடங்களை ஒப்பிடும்போது நீங்கள் பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் முன்னேறலைன்றது தான் அடிப்படையான விஷயம். ரெண்டாவது, நீங்கள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டியூன்சியில் ஒரு கான்ஸ்டியூன்சியில் கூட நீங்கள் அதிகமான ஓட்டுகள் வாங்கலை மற்றவங்களோட. நீங்கள் எல்லா இடத்துலையும் பின்தங்கி தான் இருக்கீங்க. உங்கள் எம்எல்ஏக்கள் இருக்கிற இடத்துலையே ஈரோடு ஈரோடில் ஈரோடு பகுதியில் I think கோபின்னு நினைக்கிறேன், அங்கெல்லாம் ரொம்ப மோசமான ஓட்டை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. நாலு எம்எல்ஏக்கள் இருக்கிற இடத்துல மோசமான ஓட்டுக்கள்லாம் வாங்கியிருக்கீங்க, பின்தங்கி இருக்கீங்க. அதனால் எந்த விதத்துலையுமே நீங்கள் வந்து முன்னு முன்னுக்கு வரல. உங்களுக்கு என்னென்னா வந்து நீங்கள் வந்து இப்போ ஏதோ பதினோரு பர்சன்ட்ன்றதை வந்து ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமா காமிச்சிட்டு இருக்கீங்க. அது உண்மை கிடையாது. அது கீழே நீங்கள் ஆராய்ஞ்சிங்கன்னா அது ஒரு அது வந்து உங்கள் ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகலைன்றதை பாஜக மேலிடம் உணரும். அதில் அது வந்து இவங்க எத்தனை நாளைக்கு இந்த மாதிரியான பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருப்பாங்கன்றது தெரியாது. ரெண்டாவது, இந்த பதினோரு பர்சன்ட்டுமே வந்து மாநில தேர்தலில் உங்களுக்கு கிடைக்காதுன்றது தான் என்னுடைய கருத்து.
நன்றி சார்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.